Hello students, 8th standard சமூக அறிவியல் இரண்டாம் இடை பருவத் தேர்வு 2024ஓட கொஷின் பேப்பர். ஏற்கனவே 7th, 9th, 10th எல்லாத்துக்குமே போட்டிருக்கேன் கொஷின் பேப்பர்லாம். பாருங்கள் எல்லா ஸ்டூடெண்ட்டுமே, 8th ஸ்டூடெண்ட்டும் இதை பாருங்கள். Question paper last year question பேப்பர்லாம் படிச்சுட்டு போங்க. ஏன் அப்படின்னா நிறையா படிச்சுக்கிட்டே இருந்திருப்போம். அப்படிங்கிறப்போ நமக்கு ஞாபகம் இருக்கா இல்லையாங்கிறது தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா கொஷின் பேப்பர்லாம் இதே மாதிரி இன்னும் 2-3 கொஷின் பேப்பர் பாருங்கள். இதுலேயே 2 கொஷின் பேப்பர் இருக்குது, எடுத்து படிச்சிங்க அப்படின்னா தெரியாத கொஷின்ஸ் வந்துருந்தது அப்படின்னா அதை படிச்சுக்கோங்க. ஈஸியாக சென்டம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் போர்ஷன்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்படிங்கிறப்போ ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். சென்டம் வந்து ஒரு தடவை வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த ஆசை விடாதுல்ல, அடுத்த தடவையும் சென்டம் வாங்கணும், அடுத்த தடவையும் சென்டம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரே ஒரு எக்ஸாமில் நீங்கள் சக்ஸஸ் ஆகுங்க, அதுக்கப்புறம் ஆசை தானாகவே வந்துடும், படிக்கணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கொஷின் பேப்பர்லாம் அப்லோட் பண்ணுறேன். ஸோ யோசிக்காமல் அழகாக உட்காந்து என்ன பண்ணுங்கள் அப்படின்னா டெஸ்ட் எழுதி பாருங்கள். அதுக்கப்புறம் ஆன்சர்ஸை செக் பண்ணுங்கள், நம்ம வந்து கொஷின்ஸ்லாம் கரெக்டாக எழுதியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஞாபகம் எப்படி இருக்குது, எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம டெஸ்ட் எழுதுறதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்மளோட ஞாபக சக்தியை தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக தான் கொஷின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பொறுமையாக உட்காந்து நிதானமாக ஆன்சர்ஸ் எழுதுங்க.